Pasumai vivashayam வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
இது வந்து தீக்கோழி முட்டை. இது பெங்களூர்லேருந்து வந்தது. இது ஒரு நண்பர் மூலமாக நாங்கள் இது வாங்கி ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் சிக்ஸ் எல்லாம் வந்துட்டுது. இதில் ஒரு ஹியூமிடிட்டி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. நான் இந்த முட்டையோட வேறு முட்டைகள் சேர்த்து வந்ததுனால இந்த மிஷினை தான் நான் இப்போ ஆஸ்ட்ரிச்சுக்காக டிசைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த 20 வருஷம் ஆனால் கூட, 22 வருஷம் ஆனால் கூட இந்த மிஷின் ரொம்ப குவாலிட்டியாக செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் செஞ்சவங்க வந்து இந்த வுட்டெல்லாம் அவ்வளோ தரமாக இருக்குது. இது பிரித்து பார்த்துட்டு அந்த மிஷின் இப்போ மாடிஃபிகேஷன் பண்ணவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ அழகாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதோட நான் சொன்னேன்ல முதல்ல, ஒவ்வொரு விஷயமும் நம்மளே தற்சார்பு நிலையில் உற்பத்தி பண்ணால் தான் தொழில் சிறப்பாக இருக்க முடியும். இப்போ நம்ம தீவனம் தயாரிக்கிறோம், அதே மாதிரி குஞ்சுகள் உற்பத்தியும் செய்கிறோம். இதுதான் நம்மளுடைய ஆச்சரி ஷெட்டு. ஆச்சரி நாங்கள் இங்கே ட்ரை பண்ணாத முட்டைகளே கிடையாது சார். இதுதான் நம்ம ஆச்சரி வீட்டி. முதல்ல நான் வந்து முட்டைகளை வந்து ப்ரைவேட் இந்த மாதிரி மிஷின் வச்சுக்கிறவங்க கையில் வாடகைக்கு 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி வான்கோழி முட்டைகளை கொண்டு போய் 20 முட்டை 30 முட்டை அப்படி தான் கொடுத்து பொறிச்சிட்டு இருந்தேன். அப்போ இந்த மிஷின் நான் வாங்கினேன். இது வந்து வாங்கி கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு 22 வருஷம் ஆச்சு இந்த மிஷின் நான் இது பண்ணிவிட்டு. இது வந்து மேனுவல், இது மேனுவல் முட்டை. இது வந்து 600 கெப்பாசிட்டி, 10,000 கெப்பாசிட்டி, 8000 வந்து இது வந்து 8000 முட்டை வரைக்கும் இதில் ஆஷ் பண்ண முடியும் சார். இது வந்து செட் பண்ண முடியும், 8000 முட்டை செட் பண்ணலாம். இதில் ஒரு 2000 முட்டை ஆச்சர் வந்து பக்கத்து ரூமில் இருக்குது. இதுலேருந்து செட்டிங் போட்டு கடைசி 3 நாள் அங்கே போகும். இப்போது நான் என் பண்ணைக்கு மட்டுமே உற்பத்தி பண்ணுறதுனால இந்த மிஷினை நம்ம சேல் பண்ணலான்னு முயற்சி பண்ணியிருக்கோம். 8000 முட்டை கெப்பாசிட்டி செட்டரு, 2000 முட்டை ஆச்சர், 10,000 முட்டை. என் பேர் கருணாகரன், செங்கல்பட்டு மாவட்டம் சூனம்பேடு பக்கத்தில் மணப்பாக்கம் வில்லேஜில் நம்ம ஃபார்ம் இருக்குது. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ணையில் வான்கோழி, நாட்டுக்கோழி, கருங்கோழி, வாத்து இதை பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். இதோட நான் சொன்னேன்ல முதல்ல, ஒவ்வொரு விஷயமும் நம்மளே தற்சார்பு நிலையில் உற்பத்தி பண்ணால் தான் தொழில் சிறப்பாக இருக்க முடியும். இப்போ நம்ம தீவனம் தயாரிக்கிறோம், அதே மாதிரி குஞ்சுகள் உற்பத்தியும் செய்கிறோம். இதுதான் நம்மளுடைய ஆச்சரி ஷெட்டு. ஆச்சரி நாங்கள் இங்கே ட்ரை பண்ணாத முட்டைகளே கிடையாது. எல்லா விதமான இது வந்து ஆஸ்டிச்சு, இது வந்து தீக்கோழி முட்டை. இது பெங்களூர்லேருந்து வந்தது. இது ஒரு நண்பர் மூலமாக நாங்கள் இது வாங்கி ட்ரை பண்ணியிருக்கோம். ஆனால் சிக்ஸ் எல்லாம் வந்துட்டுது. இதில் ஒரு ஹியூமிடிட்டி ப்ராப்ளம் கொஞ்சம் இருக்குது. நான் இந்த முட்டையோட வேறு முட்டைகள் சேர்த்து வந்ததுனால குஞ்சு வந்தது. ஆனால் வெளியே வந்த கண்டிஷனில் கொஞ்சம் இதாக எடுத்து இன்னும். ஆனால் இதுக்குன்னு தனி மிஷின் இப்போ ஒன்று நான் ரெடி பண்ணுறேன் ஆஸ்டிச்சுக்குன்னு. ஆஸ்டிச்சுக்கும் நம்ம முதல் படி தோற்றா கூட அடுத்து நம்ம சக்ஸஸ் பண்ணிவிடுவோம். ஏன்னா அதில் தவறுகள் திருத்தங்கள் அதுதானே. அப்துல் கலாம் ராக்கெட் கூட ஃபஸ்ட்டு கடலில் தான் விழுந்தது. நம்ம அந்த மாதிரி தான் எதையுமே விடுறதில்ல. இது ஆஸ்டிச் எக்கு. ஓகே, சார், இதுதான் நம்ம ஹேச்சரி யூனிட்டி. முதல்ல நான் வந்து முட்டைகளை வந்து ப்ரைவேட் இந்த மாதிரி மிஷின் வச்சுக்கிறவங்க கையில் வாடகைக்கு 10 ரூபா 15 ரூபா அந்த மாதிரி வான்கோழி முட்டைகளை கொண்டு போய் 20 முட்டை 30 முட்டை அப்படி தான் கொடுத்து பொரிச்சிட்டு இருந்தேன். அப்போ இந்த மிஷின் நான் வாங்கினேன். இது வந்து வாங்கி கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு 22 வருஷம் ஆச்சு இந்த மிஷின் நான் இது பண்ணிவிட்டு. இது வந்து மேனுவல், இது மேனுவல் முட்டை. இது வந்து 600 கெப்பாசிட்டி. இதோட ட்ரேலாம் வேறு டைப்பில் இருக்கும். இப்போ நான் இந்த மிஷினை தான் நான் இப்போ ஆஸ்ட்ரிச்சுக்காக டிசைன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா இந்த 20 வருஷம் ஆனால் கூட 22 வருஷம் ஆனால் கூட இந்த மிஷின் ரொம்ப குவாலிட்டியாக செஞ்சுருக்காங்க. அந்த டைமில் செஞ்சவங்க வந்து இந்த வுட்டுலாம் அவ்வளோ தரமாக இருக்குது. இது பிரித்து பார்த்துட்டு அந்த மிஷின் இப்போ மாடிஃபிகேஷன் பண்ணவங்களே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, இவ்வளோ அழகாக குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மிஷினை தான் நான் ஆஸ்ட்ரிச்சுக்காக இப்போ நான் ட்ரை பண்ணுறேன். ஏன்னா இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரு மிஷின் போட்டு வேறு எந்த முட்டை வைக்காமல் இதுக்கு தேவையான ஹியூமிடிட்டியும் இதையும் எப்படி செட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மிஷினோட இதுதான் எங்களுக்கு மொத மொத வந்த மிஷின். இதுலேருந்து உற்பத்தி பண்ணி கொஞ்சம் டெவலப் ஆன பின்னாடி இந்த மிஷின் வாங்கினோம். இது ஆட்டோமேட்டிக் தான். இது வந்து 1260 முட்டை. இது கொஞ்சம் மேனுவலாக சைடில் சுற்றுற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நான் அதை ஆட்டோமேட்டிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து டைமரில் தான் இருக்குது எல்லாமே. Timer, automatic feed, automatic humidity controller, automatic turner, மற்றபடி ஆஸ் யூஷுவல் டெம்பரேச்சர், ப்ரைமரியாக ஹீட்ரு, லைட்டு, டர்னர் எல்லாமே இருக்குது. ஸோ இந்த இன்குபேட்டர் நாம் இது பண்ணோம். அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் ஆன பின்னாடி இந்த இன்குபேட்டர் இது வந்துட்டு ஒரு 10,000 கெப்பாசிட்டி, 8,000 வந்து இது வந்து 8,000 முட்டை வரைக்கும் இதில் ஹேட்ச் பண்ண முடியும். சாரி, இது வந்து செட் பண்ண முடியும். 8,000 முட்டை செட் பண்ணலாம். இதில் ஒரு 2,000 முட்டை ஹேச்சர் வந்து பக்கத்து ரூமில் இருக்குது. இதுலேருந்து செட்டிங் போட்டு கடைசி 3 நாள் அங்கே போகும். இப்போது நான் என் பண்ணைக்கு மட்டுமே உற்பத்தி பண்ணுறதுனால இந்த மிஷினை நம்ம சேல் பண்ணலான்னு முயற்சி பண்ணியிருக்கோம். 8,000 முட்டை கெப்பாசிட்டி செட்டரு, 2,000 முட்டை ஹேச்சர், 10,000 முட்டை அதை சேல் பண்ணலான்னு. இது எங்கள் பண்ணைக்கான சொந்த உபயோகத்தை வச்சுங்க. ஒவ்வொரு பண்ணையும் வந்து சேல் வெளியே பண்ணுறோம் பண்ணல அது வேறு விஷயம். நமக்கு தரமான குஞ்சு வேணும்னா இங்கே பாருங்களேன், இங்கே நம்ம ஹேட்ச் பண்ணுவோம். இதோ ப்ரூடிங் ஷெட் இருக்குது, பக்கத்துலேயே நம்ம ப்ரூடிங் போட்டுக்கலாம். ரொம்ப ட்ராவலிங் ஸ்ட்ரெஸ் கிடையாது. பேரண்ட்டை வந்து நாமளே செலக்ட் பண்ணும்போது நல்ல பேரண்ட் செலக்ட் பண்ணிக்கலாம், நல்ல சிக்ஸ் கிடைக்கும். அதனால் கம்பல்சரி எல்லாருமே ஆச்சரி, ஒரு சின்ன ஆச்சரி வச்சுக்கோங்க. ஆனால் எல்லாருக்கும் இந்த மாதிரி ஆச்சரிக்கணும்னு ஒரு பெரிய ஷெட்டெல்லாம் போட்டு இத்தனை இது பண்ணணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு 500 முட்டை 1000 முட்டை இந்த மாதிரி ஒரு 1000 முட்டை கெப்பாசிட்டி வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான சிக்ஸ் எவ்வளோ வேணாலும் நீங்கள் ப்ரொடக்ஷன் பண்ணிக்கலாம். ஆச்சரி சம்மந்தமாக உங்களுக்கு எவ்வளோ என்ன ஏதாவது பிரச்சனை இருந்தது, டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இந்த பெரிய மிஷின் ஆகட்டும் சின்ன மிஷின் ஆகட்டும் எதாக இருந்தாலும் நான் வந்து இதில் நமக்கு அனுபவம் இருக்கிறதுனால அது சம்மந்தம் சொல்ல முடியும். இது வந்து ஆஸ்ட்ரிச் எக் வந்து இது பெங்களூர்லேருந்து ஒரு நண்பர் கொண்டு வந்து நீங்கள் இவ்வளோ நாள் ஆச்சரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, இதை ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. நாங்கள் இதை ட்ரை பண்ணோம். இது ரொம்ப 9 முட்டை வச்சதில் 2 முட்டை கரு பிடிச்சது. கரு பிடிச்சி கிட்டத்தட்ட அந்த ஃபோட்டோ கூட நான் நீங்கள் பார்க்கலாம், இதில் ஒரு போட சொல்கிறேன். ஸோ அந்த கடைசி கட்டத்தில் ஹியூமிடிட்டி அது கூட நான் கருங்கோழி முட்டை, வான்கோழி முட்டை இதெல்லாம் பண்ணதுனால ஹேச்சிங் டைமில் வந்து இது செட்டர் அண்ட் ஹேச்சர் ஒரே டயத்தில் யூஸ் பண்ணதில் ஹேச்சிங் இந்த ஹியூமிடிட்டியோட பர்சன்டேஜ் வந்து அதிகமாகிட்டுது. அதனால அந்த முட்டை ப்ராப்ளம் வந்துடுச்சு. ஸோ இதை ஃபஸ்ட் டைம் நம்ம இதை பண்ணதுனால ஒரு அனுபவம் எடுத்து இப்போ நம்ம இந்த விண்டர் சீசன் முடிஞ்ச உடனே மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன். அதுக்காக தான் இந்த மிஷினை நான் டிசைன் பண்ணுறேன். கண்டிப்பாக நம்ம ஆச்சரியில் ஆஸ்டிச்சும் நம்ம உற்பத்தி பண்ணிவிடுவோம். ஏன்னா இதில் எல்லா முட்டையும் நாங்கள் பண்ணிட்டோம். இதில் வாத்து, மணி வாத்து, வான்கோழி, நாட்டுக்கோழி, கருங்கோழி, இதில் உற்பத்தி பண்ணாத சிக்ஸே கிடையாது. எல்லா சிக்ஸும் நம்ம பண்ணிட்டோம். அடுத்து ஆஸ்டிச்சு தான் இருக்குது. ஆஸ்டிச்சும் நம்ம கண்டிப்பாக பண்ணிடலாம். இந்த மிஷின் வந்து நம்ம வாங்கி ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் ஒரு 4 வருஷம் தான் எஃபெக்டிவ் ஒர்க் பண்ணுது. மற்றபடி நான் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணலான்னு பார்த்தேன். எனக்கு இப்போது இன்டெகிரேட்டட் ஃபார்ம் போகிறதுனால விவசாய நிலம் வந்து அப்பாவுக்கு அப்புறம் நான் தான் பார்க்கணுன்ற ஒரு சூழ்நிலை வந்துட்டதுனால இன்டெகிரேட்டட் ஃபார்மில் ஃபுல் டைம் ஆச்சரி பார்க்க முடியல. இந்த ஆச்சரி எனக்கு ப்ரொடக்ஷனுக்கு இந்த 2 மிஷினும் சரியாக இருக்குது. அதனால் இந்த மிஷினை சேல் பண்ணலான்னு பார்க்குறேன். இதில் வந்து 8000 முட்டை வரைக்கும் செட் பண்ணலாம். இது வந்து ப்ரைமரி, ஹீட்டர், செட்டர் எல்லாமே பக்காவாக இருக்குது. இது வந்து பழைய மாடல் தான். இது இப்போ வந்து டிஜிட்டல் கொடுக்குறாங்க. டிஜிட்டல் வந்து அவ்வளோ அக்யூரசி வர்றதில்லை. இது வந்து மெர்க்குரி ஜாம்போ தெர்மோமீட்டர் கண்ட்ரோலில் இருக்குது. இது ஃபுல்லி பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடு எல்லாம் வந்து இது வந்து ஹியூமிடிட்டி ஃபேனோட மோட்ரு. இது 1/3 மோட்டரில் போவோம். இது வந்து டர்னரோட மோட்ரு. ஒரு நாட்டுக்கோழி பண்ண ஒரு 200 முட்டை வரும் டெய்லி. இல்லை எனக்கு காடை பண்ண எனக்கு போய் சிக்ஸு வாங்க முடியல, எனக்கு பக்கத்துலேயே இருக்குது, சேல் பண்ண முடியும் அப்படின்னு இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இறங்குற இளைஞர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இந்த மிஷினை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ரொம்ப ராசியான, எனக்கு ரொம்ப ராசியான மிஷினு. இந்த மிஷினில் உற்பத்தி பண்ணி தான் நாங்கள் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டுக்கெலாம் வந்து சப்ளை பண்ணுவோம். வான்கோழி குஞ்சே வந்து வருஷத்துக்கு ஒரு 5000 குஞ்சு அவங்களுக்கு சப்ளை பண்ணுவோம். டெண்டர் மூலமாக ஒரு சப்ளை பண்ணுவோம். தருமபுரிக்காரங்களாம் நம்ம ஃபார்மில் வந்து ஒரு காலத்தில் படுத்து தூங்கி சிக்ஸ் வாங்கின காலங்கள் உண்டு. இப்போ நான் வேறு இன்டெகிரேட்டட் ஃபார்ம் போகிறதுனால எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஆச்சரி பார்க்க முடியாத சூழ்நிலையில் தான் இந்த மிஷினை விற்கிறேன். யாருக்காவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள். ஒரு இந்த 10,000 முட்டை கெப்பாசிட்டி டோட்டலாக இது வந்து 8000 ப்ளஸ் அந்த பக்கம் ஒரு 2000 முட்டை செட்டர் இருக்குது. அந்த ரெண்டுமே சேர்த்து எனக்கு ஒரு 1.5 லேக்ஸ் அந்த மாதிரி வந்தால் நம்ம கொடுத்துடலான்னு இருக்கோம். இப்போ ஏன்னா இந்த மாதிரி ஒரு 1000 1200 முட்டை கெப்பாசிட்டி இப்போ 1,10,000 அந்த மாதிரி ரேட் வந்துருச்சு. ஸோ நம்ம ஒரு 10,000 முட்டை மிஷினையே நம்ம அந்த ரேட்டு தான் சொல்கிறோம். உங்களுக்கு யாராவது விருப்பம் இருந்து வாங்கி உபயோகப்படுத்துகிறோம். இப்போ அதை விற்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வேறு பிஸ்னஸ், வேறு விவசாய சார்பு தொழிலே வேறு அணுகுமுறை நம்ம செய்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் ஆச்சரி என்னால் பார்க்க முடியாது. அதனால தான் அந்த மிஷின் சேல் பண்ணுறோம். ஏதாவது வாய்ப்பு இருந்தால்.
சார், இது அந்த பக்கம் 8000 முட்டை மிஷின் பார்த்தா இது தனித்தனி, ஏன்னா இதில் எதுவும் கண்டாமினேஷன் வந்துடக்கூடாதுன்னு நாங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக வச்சுருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிஷினில் வந்து 10,000 கெப்பாசிட்டினா 8000 செட்ரு 2000 மேச்சரின்னு சொல்லிட்டு ஒரே மிஷின்லேயே ரெண்டு பக்கமும் போட்டு கொடுத்துட்றாங்க. அது இப்போ குஞ்சு பொரிக்கும் போது அழுகின முட்டைகள் வரும், அந்த சிக்ஸு வெளிப்படும் போது இன்ஃபெக்ஷன், அந்த முட்டையிலேயே சில பிரச்சனைகள் இருக்கும். அந்த தாய்க்கோழிக்கு இருக்கிற பிரச்சனைகள் முட்டைகள் வரும். அப்போ அது வெடித்து சதறும் போது மற்ற மிஷினையாக கண்டாமினேஷன் பண்ணும். அது நம்ம பாருங்கள், செட்ரு தனி, இதெல்லாம் தனித்தனி ரூமில் வச்சுருக்கோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஆச்சரிக்கு மட்டுமே யூஸ் ஆகும். 3 நாள் மட்டும்தான். இதில் ஒரே டைமில் 2000 முட்டை நம்ம அந்த ஆட்ச் பண்ணலாம். நீங்கள் செட்ரு அதில் 2000 வாரம் 2000 போட்டிங்கன்னா அதை அழகாக தூக்கி இதில் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து இதில் வந்து செட்டிங் பர்பஸ் மட்டுமே இந்த மிஷின், செட்டிங்காக மிஷின், ரெண்டு மிஷினுமே சேர்த்து தான் நம்ம 1.5 லேக்ஸ் சொல்கிறோம். இப்போ வந்து அது ஒரு 8000, இது ஒரு 2000னா உங்களுக்கு 10,000 முட்டை வருது இல்லை? 10,000 முட்டை மிஷின், அந்த ரெண்டு மிஷின் சேர்த்து தான் ஒரு 1.5 லேக்ஸ் சொல்கிறோம். யாராவது வாய்ப்பு உள்ளவங்க பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப நன்றி.